Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார வல்லுநர் Anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், தமிழ்நாட்டு நிதிநிலை அறிக்கை தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது.
ம்.
மிகப்பெரிய அளவில் அதாவது தொழில்துறை, சுற்றுச்சூழல், உயிர் பன்மைய சூழல், கோஸ்டல் ஏரியா, கடற்கரை, டெல்டா, மேற்கு மண்டலம் அப்படின்னு எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து தர, இந்த மகளிருக்கான உரிமை தொகை போன்ற பல்வேறு விஷயங்கள் அது அப்படியே கண்டினியூ ஆகுது. நிறைய இன்னும் நிறைய செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பாராட்டுகளாக இருக்குது.
ம். ம்.
ஆனால் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பொருளாதார அடிப்படையில் தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கை எப்படி பார்க்குறீங்க?
ம். சார், நீங்கள் நிர்மலா சீதாராமனோட அறிக்கையும் இந்த அறிக்கையும் பாருங்கள்.
ம்
இதில் க்ளீனாக டீட்டெயில்டாக என்ன பண்ண போகிறோம், எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், அந்த செலவுலேருந்து என்ன வரப்போகுது, ஒரு டீட்டெயில்டு பிளான் இருக்குது. நீங்கள் இந்த அம்மையாரோட பார்த்தீங்கன்னா ரயில்வேங்கிற வார்த்தை கூட அந்த பட்ஜெட்டில் வரல. அது மாதிரி முக்கியமான துறைகளில் என்ன இருக்குது, எப்படி ஏது ஒன்றுமே வரல. தமிழ்நாடு, கேரளா இது மாதிரி வார்த்தையே பட்ஜெட்டில் வரல. அவங்க யாரை நம்பி இருக்கிறாங்களோ பீகார் மட்டும்தான் வந்தது. போன வருஷம் பீகாரும் ஆந்திராவும் சேர்த்து வந்தது. ஸோ இந்த budget அது வந்து சில பேர் சொன்னாங்க, அது ஒரு நேஷ்னல் பட்ஜெட்டா இல்லை அது ஒரு பீகாருக்காக போட்ட பட்ஜெட்டான்னு. அதே இங்கே நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவையும் பரவலாக அவர் கவர் பண்ணியிருக்கிறாரு. எல்லா ஏரியாவுக்கும் ஸ்கீம் போட்டிருக்கிறாரு. அந்தந்த ஏரியாவுக்கு வேணுங்கிற இண்டஸ்ட்ரியை நாங்கள் டெவலப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பணத்தை ஒ- ஒதுக்கி இருக்கிறாரு. நீங்கள் தமிழ் மெட்ராஸுக்கு நீர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கோவைக்கு வேணுங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு, மெடிசன்னு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, கேன்சர் ட்ரக்கு நான் விலை குறைக்கிறேன்னு ப- பாராட்டம் பேசிக்கிட்டாங்க. இவரால் முடிஞ்சது முந்நூறு கோடி ரூபாய் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு தனியாக ஒதுக்குறேங்கிறாரு. அந்த அம்மா சொல்லிட்டா முப்பதாயிரம் கோடி என்ன, தமிழ்நாடு பத்து பர்சன்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த அம்மா சொல்லிட்டா மூவாயிரம் கோடி நான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் காசு கஷ்டப்படுறவங்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிச்சா? இல்லை இல்லை. ஸோ மெடிக்கலுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி, ஸ்ட வில்லேஜ் ரோடுக்கு தனியாக, ஸ்டேட் ஹைவேக்கு தனியாக, மெட்ரோ வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சென்ட்ரல்லேருந்து காசு வாங்கினாலும் நாங்கள் வந்து பூந்தமல்லி டு போரூரை வந்து டி- டிசம்பருக்குள்ளே திறந்து வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
இன்னும் அடுத்த ஆறு ஸ்டெப்பு எங்கள் பிளான் ரெடியாக இருக்குது, நீங்கள் ஓகேனா நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி அவினாசிலேருந்து சத்தியமங்கலம் வரைக்கும் ஒரு நாங்கள் ரெடியாக பிளான் கொடுத்து வச்சுருக்கிறோம், அதை நீங்கள் அப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே டீட்டெயில்டாக நீங்கள் என்ன கொடுக்கணும்னு கேட்குறீங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாமே இருக்குது. ஒரு வேட்டையாடும் பட்சிங்களுக்கு கூட தனியாக ஒரு சாங்சுரின்னு பேசியிருக்கார் நீலகிரிஸில்.
ஆமா ஆமா கழுகு பருந்து
அவ்வளோ கழுகு பருந்து கூட அவர் பேசியிருக்கிறாரு. நீங்கள் மனுஷங்களை விட்டுடுங்க.
பொதுவாக கழுகு பருந்தெல்லாம் நம்ம ஒரு நெகட்டிவாக தானே பார்ப்போம்.
ஆமாம்,
கழுகுங்க கழுகு மாதிரி இதாக இருக்கு, பணந்திண்ணி கழுகு அப்படி ஒரு மாதிரி நெகட்டிவாகவே நம்ம பேசி பழகணும்.
அது அந்த நெகட்டிவ் அந்த ப்ரே அது கூட வந்து ஒரு நேச்சரில் பேலன்ஸ் வேணுங்கிறது பண்ணியிருக்கிறாரு.
உயிர் தான்.
இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு ஏரியாவை வந்து போகிற வழியில் இருக்கிற ஏரியாவை பேர்ட் சாங்சுரியாக டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு.
ம்
ஸோ இதெல்லாம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு என்வாயர்மெண்ட்டுக்கு, வைல்ட் லைஃபுக்கு எல்லாத்தையும் கன்சிஸ்டண்ட்டாக. மெட்ராஸில் தண்ணி பிரச்சனை வரும்னு சொல்லி ஓல்டு மெட்ராஸ் ரோடுக்கும் நியூ ஓல்டு மகாபலிபுரம் ரோடுக்கும் நியூ மகாபலிபுரம் நடுவில் இருக்கிற ஏரியாவில் ஒரு ஆறாவது ரிசர்வாயருக்கு ஒரு தொடக்கமாக முந்நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் அட்ரஸ் பண்ணுறேன்னு டீட்டெயில்டாக பேசியிருக்கிறாரு. இதே நீங்கள் ஒரு அம்மையாரோட budget டை பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவை பற்றி எதுவுமே எதை கேட்டாலும் நீங்கள் போய் நோட்ஸை படிச்சுக்கங்கன்னு தானே சொன்னாங்க. ஸோ அதே ஒரு பெரிய வித்தியாசம் இல்லையா, என்ன பண்ண போகிறோன்னு. இப்போ நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் அவர் போட போகிறேன் டைடல் பார்க்குன்னு அப்போ கேள்வி பண்ணாங்க. இன்றைக்கி ஹெச்சிஎல் கம்பெனி மதுரையில் ஒர்க் பண்ணுது, காக்னிசன்ட்டு கோயம்புத்தூரில் இருக்குது, பாஷ்னு ஒரு கம்பெனி கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போ ஹோசூர் பெங்களூர் பக்கத்துலேயே இருக்குது ஹோசூர் ட்வின் சிட்டி. அங்கே ஒரு டைடல் பார்க் போட்டு பெங்களூரில் எல்லாருக்கும் தெரியும் டிராஃபிக் ப்ராப்ளம் ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு, நெரிசல் இருக்குன்னு.
ம் ம்
அங்கே இப்போ நான் பேசுகிறதுல தமிழ் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நான் வந்து காலேஜ் பெங்களூரில் தான் படித்தேன். ஒரு இருபது கிலோமீட்டர் போகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகிட்டு இருந்தது அந்த காலத்தில்.
ஆமாம், பெங்களூர்னாலே டிராஃபிக் எல்லாருமே சொல்லுவாங்க.
இப்போ இன்றைக்கி அஞ்சு ஹவர் ஆகுது. ஸோ அங்கே இருக்கிற நெருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளமை யூஸ் பண்ணி, லேக் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி அங்கே ஒரு நாலேஜ் காரிடார்னு டெவலப் பண்ணி ஒரு டைடல் பார்க் டெவலப் பண்ணி சாஃப்ட்வேர் கம்பெனியை இழுக்கிறதுக்கு வேலை பார்த்துருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் வந்து தொலைநோக்கு பார்வையாக இல்லாமல் அங்கே தான் டாட்டா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போடுறாங்க, பேப்பரில் வந்திருந்தது. ஜம்ஷெட்பூர் லெவலில் அந்த சிட்டியை அவங்க டெவலப் பண்ணுவாங்கன்னு பேசுகிறாங்க. எல்லாமே நீங்கள் குஜராத்துக்கும் அசாமுக்கும் தள்ளும்போது செமிகண்டக்டர் டெவலப் பண்ணுறதுக்கு ஐநூறு கோடி கோயம்புத்தூருக்கு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் ஆக்சுவலி அம்மையாரோட பிளான் மாதிரி பார்த்தா எனக்கு ஓட்டு போடலன்னா உன்னை மதிக்கக்கூடாது.
ஆமாம்
அப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து அவர் மதிச்சிருக்கவே கூடாது.
ஆமாம், ஏடிஎம்கே தானே ஃபுல்லாக ஜெயிச்சிச்சு.
ஆமாம், ஏடிஎம்கே ஜெயிச்சு.
பத்து தொகுதியுமே ஏடிஎம்கே, கோயம்புத்தூர் சேலம் ரெண்டுமே.
ஆ இருந்தாலும் அங்கே ஒரு ஐநூறு கோடி ரூபா போட்டு ஒரு செமிகண்டக்டர்னு பேசியிருக்கிறாரு. அவிநாசத்துலேருந்து சத்தியலிங்க எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து அவங்களுக்கு தான் அவங்க முழு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்க தான் modi க்கு ஆளுங்களாக இருக்காங்க, modi யின் பிரதிநிதியாக இருக்கிறது அவங்க தான். இன்றைக்கி அவங்க தான் போய் இந்த போராடி இது மாதிரி கோயம்புத்தூருக்கு ஒரு மெட்ரோ வேணும்னு கேட்டு வாங்கலாம் இல்லையா? கான்பூர் லக்னோக்கெல்லாம் ஊரில் ஒன்றுமே இல்லாத ஊர்லலாம் வாங்கி கொடுக்கும்போது கோவைக்கு பேசி பே பேசாமல் budget டை விமர்சனம் பண்ணுறதுல என்ன யூஸு? கேரளா மாதிரி அப்போசிஷன் லீடரும் கவர்மெண்ட்டும் சீஃப் மினிஸ்டரும் சேர்ந்து போய் அவங்க ரைட்ஸை கேட்குறாங்க.
ஆமாம்.
அது மாதிரி இவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல், கோயம்புத்தூருக்கு நம்ம வாங்க ரெண்டு பேரும் போகலாம், தெங்கந்தனசு வாங்க நம்ம போய் பேசுவோம் நிர்மலா சீதாராமன்ட்ட, கோயம்புத்தூருக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்னு பேசுகிறத விட்டுட்டு இது மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
ம்.
இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மெட்ரோ யூஸ் பண்ணாமல் போயிட போகிறாங்களா? இல்லை திருப்பூருக்கு ஏதாவது டெவலப்மெண்ட்டு வந்தால் நல்லது நடக்காதா? இந்த கொங்கு மண்டலம் ஃபுல்லாக அஇஅதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டாங்க.
ஆமாம்.
அது எதை நம்பி ஓட்டு போட்டாங்க?
திமுக மட்டும் இல்லை, தமிழ்நாடு பிஜேபி நம்புற பகுதி அந்த பகுதி தானே.
அது எனக்கு தெரில. பட் அவங்க நம்பி ஓட்டு போட்டவங்க ஏன் கடைசியில் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணலை? பட் இவர் பேசியிருக்காரு பாருங்க, அது வந்து என்னை எதிர்த்த இட ஏரியா, அதுக்கு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த ஏரியாவுக்கு இவர் ஐநூறு கோடி கொடுத்து செமிகண்டக்டர் டெவலப் பண் பண்ணலாம்ல, பண்ணுறாரு.
ம் ம்.
இல்லை எங்கள் ஊர் தஞ்சாவூருங்க, என் ஊர் திருவாரூர், எங்கள் அப்பா ஊர் வந்து அதுதான், நான் அந்த ஊரில் தான் கொண்டு போய் போடுவேன், திருவாரூரில் நான் செமிகண்டக்டர் டெவலப் பண்ணலன்னு பேசலல்ல அவர்.
ம்.
அதே உங்களுக்கு ரெண்டு பேரோட தரனோட வித்தியாசம்.
ம்.
எது எடுத்தாலும் பிரைம் மினிஸ்டர் குஜராத்துக்கு போயிடுங்க, குஜராத்துக்கு போனீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்கீம் கிடைக்கும், நியூஸ் மினிட்ல ஒரு ரிப்போர்ட்டே வந்திருக்கு. அப்போ இவர் என்ன சொல்லணும், எல்லாரும் திருவாரூருக்கு போங்க, எங்கள் அப்பா பிறந்த ஊர் திருவாரூர், திருவாரூர் போனால் தான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொன்னார் அவர்.
ம்.
ம்
அப்போ ஒரு பரவலாக ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு வளர்ச்சிக்காக எல்லாத்தையும் அனுப்பியிருக்கார்.
நீங்கள் budget டை பார்த்தா அப்படி தானே இருக்குது.
ம். ம்.
ம்
இன்னொரு விஷயம் விமர்சனமா பா பாஜக வலதுசாரிகள் சொல்றது, எல்லாம் சொல்றீங்க, ஆனா கடன் இவங்க அதிகம் வாங்கிட்டு இருக்காங்க, இதை பத்தி பேசுறதே இல்லைங்கிறாங்க.
அப்போ அதை நான் பேசுறதுக்கு தயார். நூறுரூவா டேர்ன் ஓவர் ஜிஎஸ்டிபிங்கிறது கவர்மெண்ட் ஸ்டேட் டெவலப்மெண்ட்டு. நூறு கோடி ரூபா டே நூறுரூவா டேர்ன் ஓவர் இருக்கிறதுல இவங்க இருபத்தாறு கோடி இருபத்தி ஆறு ரூபா கடன் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
சென்ட்ரல் கவர்மெண்ட் நூறுரூவா டேர்ன் ஓவர் பண்ணுற இடத்துல எண்பத்தஞ்சு ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. எண்பத்தஞ்சு பெருசா இருபத்தாறு பெருசா?
இவங்க வெறும் இருபத்தாறு தான் கடன் வாங்கியிருக்காங்க.
அவங்க எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க?
எண்பத்தஞ்சு.
அப்போ எது பெருசு?
ம்.
அப்போ யாருக்கு அறிவுரை முதல்ல சொல்லணும் நீங்கள்?
ம். <laughs> இல்ல, இந்த விமர்சனத்தை வைக்கிறதே அவங்க தான், பிஜேபி தான் வைக்கிறாங்க,
அதான் அப்போ யாருக்கு யாருக்கு அறிவுரை வைக்கணும்?
நிர்மலா சீதாராமனுக்கு.
அது வைக்காமல் இங்கே வந்து எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? தப்பான இடத்துல வந்து எதுக்கு அட்வைஸ் கொடுக்குறீங்க?
ம்.
ம்
ஆனா இன்னொரு புறம் இதுக்கு தமிழ்நாடு சார்பா பதில் சொல்றது, வளர்ச்சி திட்டங்களுங்கிறது கடன் வாங்காம சாத்தியம் இல்லை, கடன் வாங்கி தான் செய்ய முடியுங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஹோசூரில் டைடல் பார்க் போடுறீங்க, ஒரு ரெண்டாயிரம் பேராவது மூவாயிரம் பேராவது வேலைக்கு நேரம் சேருவான்.
ம். ம்.
அவங்கள நம்பி ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் குடும்பம் பிழைக்கும். ஸோ பதினஞ்சாயிரம் பேராவது வந்து கு பிழைக்கிறதுக்கு வருவாங்க. பதினஞ்சாயிரம் பேர் பிழைக்கிறாங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் பேர் சாப்பிடுவாங்க.
ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா படித்தவன் தான் வருவான் வேலைக்கு.
ம்.
அவன்லாம் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி சர்வீஸஸ் யூஸ் பண்ணால் ஜிஎஸ்டி வரும்.
ம்.
ஜிஎஸ்டி வந்தால் வருமானம் யாருக்கு வரும்? ஸ்டேட்டுக்கு இருக்கிற ஒரே வருமானம் அந்த ஜிஎஸ்டியை ஃபிக்ஸ்டு காம்பனண்ட்டு ஜிஎஸ்டி. வர வேண்டிய பணத்தை உரிமை தொகையாக வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இப்போ நான் செலவு பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணால் தானே இன்னும் நிறைய பேர் வேலைக்கு தமிழ்நாட்டுக்கு வருவான், இன்னும் டேர்ன் ஓவர் வரும், இன்னும் செலவு வரும். நான் வந்து ஒரு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணால் தானே. இப்போ பங்களாதேஷ்லேருந்து வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. நீங்கள் வேலூர் போனீங்கன்னா ஒரு ஏரியா ஃபுல்லாக பெங்காலிலேயே எழுதியிருப்பான்.
வேலூர்லையா? ஓ.
வேலூரில் இந்த சிஎம்சி பக்கத்தில் ஃபுல்லாக பெங்காலிலேயே எழுதியிருப்பான்.
ம். ம்.
நீங்கள் போய் அங்கே கேட்டிங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து எல்லோரும் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வரான். அந்த ஏரியாவோட எக்கானமியே டெவலப் ஆகுது.
ஓகே, ஓகே. ஆ. ம், ம்.
அப்போ நீ கடன் வாங்கக்கூடாது, நீ பணமும் கொடுக்க மாட்ட, மெடிக்கல் டூரிசம் ஆகிடுச்சு.
மெடிக்கல் டூரிசம் மாதிரி ஆகிப்போச்சு. ம்.
அப்போ அந்த செலவெல்லாம் யார் கணக்கில் போகுது?
ம்.
ஸோ அப்போ டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆனால் தான் ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகும். ஜிஎஸ்டி கலெக்ஷன் என்ன தான் மாநிலத்தால் அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
ம்.
ஸோ எது எதை பண்ணாலும் குத்தம் சொல்லணும்னா குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
எடப்பாடி அவர்கள் வந்து இதை பற்றி பெட்ரோல் டீசல் பற்றி பேசியிருக்கிறாரு. நூற்றி நாற்பத்தெட்டு டாலர் வந்து கச்சா எண்ணெய் இருக்கும்போது மன்மோகன் சிங் எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுத்தபோது இவங்கெல்லாம் பேசினவங்க. இன்றைக்கி அறுபது டாலர் இருக்கிறத நூற்றி ரெண்டு ரூபா பெட்ரோல் இருக்கிறதுக்கு காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டேக்ஸ் தான்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ டேக்ஸுக்கு அப்புறம் கூட ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்கில் சில மாநிலத்தில் சி அஞ்சு ரூபாய்க்கு கம்மியாக பெட்ரோல் கொடுக்குறான். அப்போ ஏன் இந்தியன் ஆயிலில் அஞ்சு ரூபா கொடுக்கலன்னு எடப்பாடி யாரை கேட்கணும்?
ம். ம்.
எடப்பாடி யாரை கேட்கணும்? stalin ஐ கே சாரை கேட்கணுமா, இல்லை
பிரதமரை கேட்கணும்.
பிரதமரை கேட்கணுமா? பிரதமர் கேட்க தைரியம் இல்லை, இங்கே ஜனநாயகம் இருக்குது, இங்கே கேட்கலான்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
ம், ம், ம்.
ம்
அது மட்டும் இல்லை, இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த ரெண்டாயிரம் கோடியும் போட்டு நாங்களே கல்வியை பார்த்துக்கிறோன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
ம்.
அப்போ கடன் என்ன பண்ணுறது? கடன் எடுத்து தானே ஆகணும்.
ம்.
சரி, நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ரெண்டாயிரம் கோடியை நான் வாங்கி தரேன்னு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ம், ம்.
ம்
அவ அவங்க வந்து இதை வந்து எப்படி சொல்றாங்க, எல்லாம் தேர்தலுக்கான budget இது. அவங்க
சரி, நீங்கள் தேர்தல் இருந்தது கூட தமிழ்நாட்டுக்கு budget போடலையே, எய்ம்ஸ் கட்டலையே.
ம்.
நீங்கள் பார்த்தீங்களா?
ம்.
உங்கள் ஊர் தான் மதுரை, எய்ம்ஸில் க வந்துருச்சா மதுரைக்கு?
இல்லை, ஏதோ ராமநாதபுரம் தாண்டி ஏதோ ஒரு கிளாஸ் நடக்குதுங்கிறாங்க.
வந்துருச்சா? ஃபோட்டோ கீட்டோ பார்த்தீங்களா?
வரல வரல. ம்.
அப்போ யார் பேசணும்? போன தேர்தலுக்கு சொல்லி அடுத்த தேர்தலே வந்துருச்சு, இன்னும் எய்ம்ஸ் வரல. அடுத்த budget டில் ஏதாவது தமிழ்நாடு பேர்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லை.
ம், ம், ம்.
இன்றைக்கே நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அடுத்த வாட்டி தமிழ்நாடுக்கு இதை தரேன் அதை தரேன்னு பேசுவாங்க.
ம். ஆமாம், எலெக்ஷன் வருது, ஏப்ரலில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம். நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேசினா இது எலெக்ஷன் budget டு.
ம்.
எலெக்ஷனுக்கு ஒரு வாட்டி நான் எய்ம்ஸ் தரேன் அது தரேன்னு சொல்லிட்டு அடுத்த அஞ்சு வருஷம் அதை மறந்தால் அது எலெக்ஷனுக்கு இல்லை.
ம், ம், ம்.
ம்
ஸோ இந்த நிதிநிலை அறிக்கைங்கிறது அவங்க சங் பரிவாரையும் வலதுசாரிகளையும் பதற வச்சிருக்கு. ஒரு என்ன
பதற வச்சிருக்கான்னு அவருக்கு வரவு செலவு கணக்கு கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு. வர வேண்டிய பணத்தை எப்படி செலவு பண்ண போகிறேன்னு திட்டத்தோடு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
கரெக்டாக எந்த ஊரில் என்ன பண்ண போகிறேன்னு டீட்டெயில்டாக படிச்சிருக்கிறாரு. எல்லாம் பேப்பரில் இருக்குது, நீங்கள் படிங்கன்னு சொல்லலை.
ஆனால் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாமே பேப்பரில் இருக்கே பார்த்துக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்வாங்க.
அப்படி அப்படி தான் சொல்லுவாங்க. ஆ அப்படி சொல்லுவாங்க. அப்போல்லாம் வாயை மூடிட்டு இருந்தவங்க இன்றைக்கி ஏன் இதை பற்றி சொல்லத்துக்கு ஒன்றும் இல்லைன்னா பெட்ரோல் விலையை குறைக்கலன்னு.
ம் ம்
பெட்ரோல் விலை சீப்பாக கொடுக்க வேண்டியது இந்தியன் ஆயில் விலை.
ம்
இப்போ ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்கில் அஞ்சு ரூபா கம்மியாக இருக்குன்னா அஞ்சு ரூபா கம்மியாக கொடுக்க வேண்டியது இந்த சர்தார்ஜி ஒருத்தர் இருக்கிற பூரி அவரோட வேலை.
ம் ம்
அவரை கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் stalin சாரை கேட்டு இருக்கிறீங்க.
ம் ம்.
ம்
ஸோ இவர்கள் செய்வதில்லை, செய்கின்ற மாநில அரசை பார்த்து நீ எலெக்ஷனுக்காண்டி செய்கிற, ஓட்டுக்காண்டி செய்கிறங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ம்
ஸோ இப்போ நிதிநிலை அறிக்கைங்கிறது ஒட்டு மொத்தமாக ஒரு இன்க்ளூசிவாக எல்லா மாவட்டத்தையும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஜியோகிராஃபியும்
எல்லா மாவட்டத்தையும் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
எல்லா செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டியும் கவர் பண்ணியிருக்கிறாங்கங்கிறதுலாம் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம் கண்டிப்பாக கோயம்புத்தூர் டெவலப்பு, அடுத்து ஓசூர் டெவலப்புன்னு எல்லா இது தூத்துக்குடி மாதிரி கடற்கரை பகுதிகள் அப்படின்னு எதை
அம்மா நான் என்ன சொல்கிறேன், இவனுக்கு கடலூரை பற்றி பேசியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஓ
நம்ம வட தமிழகம் பின்தங்கிய பகுதி, அதை பற்றியும் பேசியிருக்கிறாங்க.
பேசி நான் என்ன கேட்குறேன்னா, இவங்களுக்கு ஓட்டு போடாத ஏரியாவை பற்றியும் பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
நார்மலாக அம்மையார் எப்படின்னா ஓட்டு போடலன்னா கண்டுக்க மாட்டாங்க, அதை பற்றி budget லேயே பேச மாட்டாங்க.
ம் ம்
அடுத்த வாட்டி எப்போவாது அங்கே எலெக்ஷன் வரச்ச மட்டும் பேசுவாங்க.
ம் ம்.
ம்
கண்டிப்பாக nirmala sitharaman அவருடைய நிதிநிலை அறிக்கைக்கும் தங்கம் தென்னரசனுடைய நிதிநிலை அறிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, உள்ளது உள்ளபடி ஒரு பொருளாதார ஆய்வாக அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாகவே சொல்கிறீங்க. நன்றி.
நன்றி சார்.